வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பாலகுமாரி பேசுகிறேன். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பதற்கான தடுப்பூசியை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். கேன்சரை கூட தடுப்பூசியா? ஆமாம். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஒரு HPV வைரஸ்ங்கிற வைரஸால் ஏற்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம எப்பொழுதுமே ஒரு காரணம் தெரிஞ்சால் அதை தடுக்கிறதுக்கு முடியும். நிறைய கேன்சருக்கு என்ன காரணம்னு தெரியறதில்ல, அதனால் நம்மால் தடுக்க முடியறதில்லை. ஆனால் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் HPV வைரஸ்ங்கிற ஒரு வைரஸ் குரூப்பால் ஏற்படுதுன்னு கண்டுபிடிச்ச பிறகு அதற்கான தடுப்பூசியும் கண்டுபிடிக்கப்பட்டு உலகத்தில் பெருமளவில் இந்த நோய் தடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் ஒரு நாளைக்கு 75,000 பெண்கள் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் இறந்து போகிறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஒரு தடுப்பூசி இருக்குது, அதை போட்டுக்கிட்டால் இந்த மாதிரி ஒரு பெரிய வியாதியை தடுக்க முடியும்னா நம்ம எல்லாரும் அதை போட்டுக்கணும் தானே. வாங்க பார்க்கலாம் இந்த வீடியோவில். கர்ப்பப்பையோட வாய் பகுதிக்கு பேர் சர்விக்ஸ். இந்த சர்விக்ஸ் ஒரு கேட்வே மாதிரி, வெளி உலகத்துக்கும் கர்ப்பப்பையோட உள்பகுதிக்குமான கேட்வே. ஒரு கேட்வேனா எப்பொழுதுமே கொஞ்சம் நடமாட்டம் ஜாஸ்தி இருக்கும் தானே. வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ், ட்ரைக்கோமோனாஸ் இந்த மாதிரி நிறைய நோய்க்கிருமியோட நடமாட்டம் ஜாஸ்தி இருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி இந்த ஏரியாஸில் எப்பொழுதுமே ஜாஸ்தி இருக்கும் இந்த கேட்வேஸில். ஏன்னா அங்கே தானே கெட்ட பாக்டீரியா, வைரஸ் எல்லாமே உள்ளே நுழையிறதுக்கான ஒரு இடம். ஸோ இந்த இம்யூனிட்டி, கர்ப்பப்பை வாயில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி என்ன பண்ணும், நல்ல பாக்டீரியாவை ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கும், கெட்ட பாக்டீரியா, கெட்ட வைரஸஸ் எல்லாம் துரத்திடும். சில சமயத்தில் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தாலோ இல்லை வைரஸ் பாக்டீரியா அதிக தீவிரமானதாக இருந்தாலோ இந்த நோய் எதிர்ப்பு சக்தியோட திறமை குறைஞ்சு போய் இந்த வைரஸ் நம்மளோட உடல் உறுப்புகளை தாக்கும். இந்த HPV virus இன்ஃபெக்ஷனும் இதே மாதிரி ஒன்று தான். இந்த HPV virus infection வந்தால் ஏன் அதை மருந்து கொடுத்து சரி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரே ஒரு வைரஸ் கிடையாது, இது 40 டைப் ஆஃப் வைரஸ். மருந்து கண்டுபிடிச்சி அதை தீர்க்கிறதுங்கிறது கஷ்டம். இந்த 40 டைப் ஆஃப் வைரஸ்லேயுமே ரெண்டே ரெண்டு டைப்பு தான் அதி தீவிரமானது, HPV type 16 and 18. இந்த ரெண்டும் கர்ப்பப்பை வாய் கேன்சர், அது மட்டும் இல்லாமல் ஓரல் கேன்சர், வாயில கேன்சர், ஃபெரிஞ்சியல் கேன்சர், தொண்டையில் கேன்சர் உண்டு பண்ணக்கூடியது. இதோட சேர்ந்து 6 and 11 அப்படின்னு ரெண்டு டைப் இருக்குது. இந்த 6 and 11 யூஸ்வலாக கேன்சர் உண்டு பண்ணுறது கிடையாது. ஆனால் பிறப்புறுப்புகளில் மருக்கள், வார்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன சின்ன குரோத் இருக்கும், அதை உண்டு பண்ணக்கூடியது. ஸோ இதை எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு நமக்கு இப்போது தடுப்பூசி இருக்குது. இந்த ஹெச்பிவி வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா ஜென்ரலாக உடம்பே 80% கிளியர் பண்ணிடும். ஆனால் ஒரு 20% என்னாகும், இந்த வைரஸ் நம்ம கர்ப்பப்பை வாய் அந்த சர்விக்ஸில் இருக்கிற செல்ஸில் தங்கிடும். தங்கிட்டு ஒரு 10 வருஷம் உள்ள உள்ள கமக்கமாக அது வேலையை செய்துக்கிட்டே இருக்கும். அந்த செல்களை தசையை வந்து மாற்றும், கேன்சராக வரக்கூடிய செல்களாக மாற்றும். நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் கூட இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பாப்ஸ்பியருங்கிற ஒரு டெஸ்ட்டால். இது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த டெஸ்ட்டை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த ஹெச்பிவி வைரஸ்க்கு வேக்சின் இருக்குன்னு சொன்னோம். இந்த வேக்சினை யார் போட்டுக்கணும்? குழந்தைகள் 9 வயதிலிருந்து 14 வயதுக்குள் போட்டுக்கிறது நல்லது. இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் கல்யாணத்துக்கு பிறகுதான் வருது. ஆனால் நீங்கள் ஏன் சின்ன குழந்தைங்களுக்கு போய் போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சின்ன குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடும்போது எப்பொழுதுமே அந்த நோய் எதிர்ப்பு திறன் ரொம்ப நல்லா வரும். அதனால் சின்ன வயசுலேயே போட்டுட்டோம்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இந்த குழந்தைங்களுக்கு வாழ்நாள் முழுசும் இருக்கும். 14 வயசுக்குள்ளே இந்த தடுப்பூசியை போடும்போது ரெண்டே ரெண்டு ஊசி போட்டால் போதும். இப்போ இன்றைக்கி ஒரு ஊசி போட்டிங்கன்னா திருப்பி ஒரு 4லேருந்து 6 மாதம் கழித்து ஒரு ஊசி போட்டுக்கலாம். இப்போ 15 வயசை தாண்டிட்டாங்களா உங்கள் பெண்கள், அப்போவும் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து 15 வயசுக்கு மேலே போடும்போது 3 ஊசி போட்டுக்கலாம். இப்போ இன்றைக்கி ஒன்று போட்டால் 2 மாதம் கழித்து திருப்பி இன்னையிலேருந்து 6 மாதம் கழித்து ஒரு ஊசி, 3 டோஸ் போட்டுக்கணும். நான் 15 வயசுக்குள்ளே ஒரு ஊசி போட்டேன், ஆனால் இப்போ நான் போட மறந்துட்டேன், திருப்பி வேறு ஊசி போட்டுக்கலாமா? பரவாயில்ல, லேட்டானா கூட பரவாயில்ல, நீங்கள் கட்டாயம் இந்த ஊசியை போட்டுக்கலாம். பெண்கள் எத்தனை வயசு வரைக்கும் போட்டுக்கலாம்? 45 வயசு வரைக்கும் போட்டுக்கலாம். இப்போது மார்க்கெட்டில் 2 விதமான வேக்சின் அவைலபிளாக இருக்குது. ஒன்று பேர் கார்டாசில், இன்னொன்று வந்து செர்வாவேக். ரெண்டும் இஃபெக்டிவ் ஆனது தான். நீங்கள் ரெண்டுத்தில் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் கார்டாசில் போட்டீங்க, இப்போ நான் செர்வாவேக் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டால் போட்டுக்கலாம். இந்த கார்டாசில்லையே முதல்ல ஆரம்பத்தில் ஒரு வேக்சின் வந்தது, அதுக்கு பேர் குவாட்ரிவெலண்ட் வேக்சின். இந்த குவாட்ரிவெலண்ட் வேக்சின் வந்து HPV type 16, 18, 6 and 11 இந்த முக்கியமான 4 வைரஸஸை எதிர்த்து போராடக்கூடிய ஒன்று. இப்போ புதுசாக நானோவெலண்ட் வேக்சின் ஒன்று வந்திருக்கு. இது 9 டைப் ஆஃப் வைரஸஸை எதிர்த்து போராடக்கூடிய ஒன்று. நீங்கள் முதல்ல குவாட்ரிவேலண்ட் போட்டுக்கிட்டு இப்போ நீங்கள் நானோவெலண்ட் வேக்சின் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், தப்பே இல்லை. அது சரி, பெண்களை பற்றியே பேசிகிட்ருக்கிறீங்களே, பையன்களுக்கு இந்த ஊசி போடக்கூடாதானா? ஆண்களுக்கும் penile cancer, oral cancer, pharyngeal cancer இதெல்லாம் உண்டு பண்ணக்கூடியது இந்த ஹெச்பிவி வைரஸ். அதனால் பையன்களுக்கும் இதே மாதிரி 9 வயசுலேருந்து 14 வயசுக்குள்ளே 2 டோஸ் போட்டுக்கிறது நல்லது. அதனால் மக்களே, இந்த தடுப்பூசியை கட்டாயம் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்கு போடுங்க, உங்கள் பையன்களுக்கு போடுங்க. இந்த மாதிரி ஒரு தடுப்பூசி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. நம்ம ஊரில் சர்வைக்கல் கேன்சருங்கிறது 2030க்குள்ளே அழிந்து போக வேண்டும். நம்ம எல்லாரோட முயற்சியும் அதுக்கு தேவை. நன்றி.